புத்திசாலி மாணவர்கள் எப்போதும் ஒரு விஷயத்தை பேசுவதிலும் தெரிந்து கொள்வதிலும் அதீத ஆர்வம் காட்டுவார்கள். மேலும் புதிய தகவல்களை தெரிந்து கொள்வதோடு தன்னோடு சுற்றி அத்தகைய பாசிட்டிவ் எண்ணங்கள் இருப்பதை உறுதி செய்து கொள்வார்கள். புத்திசாலி மாணவர்கள் வித்தியாசமான வழிகளில் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்த நினைப்பார்கள். மேலும் பிரச்சினைகள் ஏற்படும் வகையில் அதனை தீர்க்க வெவ்வேறு அணுகுமுறைகளில் முயற்சிப்பார்கள். அறிவில் சிறந்து விளங்கும் மாணவர்கள் ஒரு விஷயத்தை விமர்சன ரீதியாக எதிர்கொள்வார்கள். மேலும் ஒரு கருத்தை பகுப்பாய்வு செய்து அது தொடர்பான நிறை, குறைகளை தெரிந்து வைத்திருப்பார்கள். நம்மிடம் விமர்சன ரீதியாக பேசுபவர்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கேற்றவாறு அதனை தீர்ப்பார்கள். மற்றவர்களை பற்றிய புரிதலால் மோதல்கள் தவிர்க்கப்படுவதோடு புதிய உறவுகளும் உருவாகும். புத்திசாலி மாணவர்கள் சூழலுக்கு ஏற்றவாறு தங்களை தகவமைத்துக் கொள்வார்கள். இதனால் எந்த ஒரு நிலையிலும் மாற்றங்களை உருவாக்க முடியும். மேலும் சூழல் அனுபவம் தரும் பாடம் வெற்றிக்கான படிக்கட்டாக அமையும். புத்திசாலியாக திகழ்பவர்கள் நல்ல நகைச்சுவை உணர்வாளர்களாக இருப்பார்கள். இதனால் ஒரு விஷயத்தில் விரைவான சிந்தனை திறன் வெளிப்படும். தோல்வி என்பது முடிவு அல்ல என்பதற்கு ஏற்ப அறிவில் சிறந்த மாணவர்கள் விடாமுயற்சியுடன் ஒரு விஷயத்தை எதிர்கொள்வார்கள். இதனால் சவால்கள், தடைகளை எளிதில் எதிர்கொள்ள முடியும். அதீத ஆர்வம் சில நேரங்களில் தவறாக இருக்கலாம். அப்படியிருக்கையில் ஒரு விஷயத்தில் சரியான தகவலை தெரிந்து வைத்திருப்பார்கள். அதேபோல் புதிய விஷயங்களை எதிர்கொள்ள தயங்க மாட்டார்கள். புத்திசாலி மாணவர்கள் எந்தவொரு நிலையிலும் சுயமாக சிந்தனை செய்து முடிவெடுப்பார்கள். சுதந்திரமாக அவர்கள் செயல்படுவது இத்தகைய நம்பிக்கையை உருவாக்கலாம்.